அன்புடன் கோவிந்தராஜலு. இன்று அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி, புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை விடியற்காலை வானிலை நிலவரம். நேற்று ந நைட்லாம் பார்த்தீங்கன்னா, நேற்று சாயங்காலத்துலேருந்தே தென் மாவட்டங்கள்லாம் ஒரு கடுமையான மழை. அதாவது வந்து அந்த க கடலூருக்கு மேற்க வந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் விற்று வந்து சுத்தமாக மேகமே இல்லை. அதுக்கப்புறம் நடுப்புறலாம் நல்ல மழை. அதாவது வந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், இது கோயம்புத்தூர் எல்லாமே தென்காசி வரைக்கும், புதுக்கோட்டை, த தஞ்சாவூர் வரல, திருவாரூரில் கூட ம மதியம் நல்ல மழை. இது வந்து எதனால் ஏற்படுது, ஏன் கடற்கரை ஓரத்துக்கு வரலை? என்ன தென்மேற்கு பருவமழை காலத்தில் கடற்கரை ஓரத்துக்கு எட்டாதுங்கிறது உண்மை தான். ஆனால் இப்பொழுது வந்து க நம்ம டெல்டா கரையோரங்களில் த நிலப்பகுதியில் அந்த சுழற்சி இருக்கிறதுனால, சுழற்சி எங்கே மையம் இருக்கோ அந்த இடத்துல மேகக்குவியல் ஏற்படாது. அது வந்து எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் சுழற்சி வந்து எப்படின்னா நம்ம டெல்டா தலை மேலே இருக்குது, வளிமண்டலத்தில் இருக்குது. அதனால தான் நமக்கு வந்து மழை பெய்யலை. ரைட்டு. இது வந்து சுழற்சி அங்கேயும் இங்கேயும் ஆசிலேஷன், அது மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து காற்றினுடைய இதை வானிலை அமைப்பை பார்த்துருவோம். இப்போ வந்து அரபிக்கடலில் ஒரு சுழற்சி உருவாகிட்டு இருக்குது. இது வந்து என்ன மேப்புன்னு கேட்டிங்கன்னா இசிஎம்எஃப் மேப்பு. இசிஎம்எஃப்னு என்னென்னு கேட்டிங்கன்னா யூரோப்பியன் மாடல். மூணு மாடலுமே பார்க்க போகிறோம். யூரோப்பியன் மாடல் மேப் இது. யூரோப்பியன் மாடலில் வந்து அதான் உங்கள்கிட்ட நான் உங்களுக்கு ஏன்னா அது சொல்லணுமேங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். European Centre for Medium Range Forecast, அதான் இசிஎம்டபிள்யூஎஃப். அந்த மேப்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா மூணு மாடலும் என்ன சொல்லுது, இதான் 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 அனலைஸு, இதான் எப்படி அனலைஸ் பண்ணுறதுங்கிறதுக்காக தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இது வந்து எட்டாம் தேதி நைட்டு ஒன்பதாம் தேதி காலையில் இந்த நம்ம வங்கக்கடலில் நிலவிட்டு இருந்த அந்த சுழற்சி இருக்குல்ல, மேலடுக்கு சுழற்சி, அந்த தாழி வந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா அப்படியே நகர்ந்து போய் நம்ம அரபிக்கடல் சுழற்சியோட, இது எந்த மேப்பு, இசிஎம்டபிள்யூஎஃப் மேப்பில் சேர்ந்து பத்தாந்தேதி, அதாவது நாளைக்குன்னு வச்சிங்களேன், இன்றைக்கி இன்றைக்கி சாயங்காலமே ஆரம்பிச்சிடும் நாளைக்கு. இப்போ வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இது போட்டு முடிஞ்ச விடிய காலையில் அநேகமாக வந்து தாழ்வு பகுதியாக அரபிக்கடல் நிகழ்வு உருவாகிடும். சிலர் வந்து அது செய்ய புயலாகவே மாறும்னு சொல்லிட்டு சில மாதிரிகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. சொல்கிறேன், நான் பின்னாடி சொல்கிறேன் அதை பற்றி. இப்போ வந்து அது நான் வந்து போயிடுச்சிங்களா, நம்ம இசிஎம்எஃப் டபிள்யூஎஃப் மேப்பு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வெள்ளி வெள்ளிக்கிழமை பதினொன்றாந்தேதி வெள்ளிக்கிழமை பதினொன்றாந்தேதி இந்திய நிலப்பரப்பை விட்டு அப்படியே நகர்ந்து அரபிக்கடலில் ஓமனை நோக்கி அப்படியே நகர்ந்துருது. பன்னெண்டு அதே மீன் டைம் பன்னெண்டாந்தேதி பார்த்தீங்கன்னா தெரியும் மேப்பில் நம்ம அதாவது இந்த கோடியக்கரை டெல்டா கரெக்டாக மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அந்த கடலூர் அந்த வித்தில் ஒரு சுழற்சி ஒன்று, சின்ன சுழற்சி ஒன்று உருவாகுது. அதுவும் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, லேசாக ஒரு பார்ட்டு போய் அரபிக்கடல் நிகழ்வோட போய் சேர்ந்துருது இப்போ பதினாலாம் தேதி. இதில் என்னான்னு சொல்லிட்டு இந்த மீன் டைம் என்னான்னு கேட்டிங்கன்னா, வங்கக்கடலில் ஒரு சுழற்சி ஒன்று இருக்குது. மேலே வந்து மேற்கு வங்கத்துக்கிட்ட ஒரு உயர் அழுத்தம் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஒரு வித்தியாசமான, அதாவது வந்து ஒரு குழப்பமான வானிலை வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாடி வருங்கிறாங்கல்ல, அதுதான் அது. அதுக்கப்புறம் வந்து அரபிக்கடலில் ஒரு சுழற்சி சுற்றிக்கிட்டு இருக்குது, அதே தெற்கு அரைக்கோளத்தில் ஒரு சுழற்சி சுற்றிகிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், நாலு சுழற்சி, நாலு கண்ணு மாதிரி சுற்றிட்டு இருக்கு பாருங்கள், ஆப்போசிட் ஆப்போசிட்டாக. ஏய், ஆனால் எம்ஜிஓ வந்துருச்சு. எம்ஜிஓ வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெற்கு அரைக்கோள சுழற்சியோட அந்த நீராவி காற்றை வந்து இந்த சுழற்சி கொடுத்து பாருங்கள். பதினஞ்சாம் தேதி பதினாலு பதினஞ்சு, என்னுடைய கணிப்புப்படி பதினாலாம் தேதி வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்ததா அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள்லாம் இல்லை, இன்றைக்கி தேதி ஒம்பது, இன்றைக்கி வந்து இன்னும் நான் மூணு நாள் நாலு நாளில் என்னடா வானம் இந்த மாதிரி இருக்கா, மழை பெய்யலன்னு நினச்சிட்டு இருக்கலாம். ஏன்டா மழை பெய்யுதுன்னு நினைக்கிற அளவுக்கு அந்த மழை பெய்ய போகுது. அது வந்து முதல் நிகழ்வே நம்ம டெல்டா கரையோரங்களை கிட்ட வருது பாருங்கள். அது அவுட்டர் வித்தே விழுந்து கிட்டத்தட்ட அது வந்து இரநூத்தி எண்பது கிலோமீட்டர் பாருங்கள், கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கிலோமீட்டர் வருது. இது மேப்பு செக்ஷனை மாற்றிக்கும், ரைட்டு. இது வந்து இசிஎம்எஃப்போட மேப்பு. இது வந்து எவ்வளோ கிட்ட வந்து சென்னையை கிட்ட போய் கிராஸ் பண்ணி போகுது. அது கீ மேலேயும் போகலாம், கீழேயும் வரலாம். டெல்டாவுக்கு நம்ம டெல்டா மயிலாடுதுறை பகுதி கூட வரலாம். இது வந்து இசிஎம் மே மேப்பு சொல்கிற ஒரு விஷயம். இது வந்து பதினஞ்சாந்தேதி வடகிழக்கு பருவமழை. இதெல்லாம் என்ன ஆகாதுன்னு கேட்டிங்கன்னா, கடுமையான மழை வடகடலோரங்களில் ரெண்டு இதுலேயுமே இருக்குது. எல்லா ரெண்டு மேப்புமே சொல்கிறது அதுதான். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து இது என்ன மேப்புன்னு கேட்டிங்கன்னா ஜிஎஃப்எஸ். இதுதான் நம்ம வந்து நம்ம இந்திய அரசாங்கமே இதை உபயோகப்படுத்திகிட்டு இருக்குது. குளோபல் ஃபோர்காஸ்டிங் சிஸ்டம்ஸ் சிஸ்டம் சொல்கிறது இதை. இதை வந்து இது என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். எட்டாம் தேதி வந்து இந்த அரபிக்கடல் நிகழ்வு அதே இடத்துலையே தாழ்வு பகுதியாகவே சுற்றிக்கிட்டு இருக்கிறதாகவும், அதாவது வந்து இலங்கைக்கு தென்கிழக்கே ஒரு சுழற்சி உருவாகி எப்போ பத்துலேயே உருவாகி அது போய் அதோட மெர்ஜாகி அரபிக்கடல் நிகழ்ச்சி நிகழ்வோட மெர்ஜாகி பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தேதிகளில் அது பாருங்கள் எவ்வளோ. இது வந்து ஜிஎஃப்எஸ், இதுதான் நம்ம ஐஎம்டி உபயோகப்படுத்துகிற மேப்பு. இது வந்து எவ்வளோ விற்றா ஒரு புயலாகவே மாறி அரபிக்கடலுக்கு போய் அது வந்து கிழக்கு நோக்கி பயணிக்கிறதா இந்த மாதிரி வந்துச்சுன்னு வச்சுங்க, டெல்டாலாம் தாங்கவே தாங்காது. அந்த மாதிரி பாருங்கள், எப்படி எப்படியாப்பட்ட ஒரு புயல், எப்படியாப்பட்ட ஒரு நிகழ்வு பாருங்கள். அது வந்து அங்கெல்லாம் காற்றின் வேகம் அப்போயே அறுபத்தஞ்சி வந்துடுது. வந்துச்சுன்னா ரொம்ப கடுமையாக இருக்கும் போட்டிருக்குங்க.
இது வந்து ஒரு மேப், ரைட்டுங்களா? இது வந்து இசிஎம் டபிள்யூஎஃப் பார்த்துட்டோம். ஜிஎஃப்எஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, அரபிக்கடல் நிகழ்வு வந்து முதல் நிகழ்வே அந்த டனா அப்படிங்கிற புயலாக மாறி அது வந்து ஓமனுக்கு போகும்னு சொல்லுது. ரைட்டு. இப்போ வந்து அடுத்தது என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஐகான் பார்க்குறோம். ஐகானுங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நாலு நாள் தான் அது மேப்பு செக்ஷனே காட்டும். ஐகான் வந்து அதாவது வந்து இன்டர்பிரிட்டேஷன் கான் ஸ்ட்ராக்ஷன் சொல்லிட்டு அது வந்து ஐகான் சொல்லிட்டு அது ஒரு மேப்பு. ஆக்சஸ் உங்களுக்கு தெரியும், Australian community climate and earth system simulator. அது வந்து நம்ம வந்து பெருசாலாம் ஒன்றும் இருக்காது. ஐகான் நாலு நாளுக்காகவும் கொஞ்சம் அக்யூரேசி இருக்கும். ஐகானும் இசிஎம்எஃப்பும் நம்பலாம், ஜிஎஃப்எஸ் நம்பக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அப்புறம் கொஞ்சம் இதாக காட்டும் அது. அதை தான் நம்ம இந்திய அரசாங்கம் உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கு. இது வந்து என்ன சொல்லுதுன்னா, ஐகான் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, கிட்ட கிட்ட இசிஎம்டபிள்யூஎஃப் சொல்கிறது தான் கேட்கு சொல்லுது. அதுவும் வந்து தென்சீல கடல்லேருந்து இதை பாருங்க, போர்ட்டு பிளேயர், அதாவது இப்போ வந்து விஜயநகரம்னு பேர் வச்சுருக்காங்கல்ல, அங்கேருந்து பதினாலாம் தேதி பதினாலாம் தேதியோட இந்த மேப்பு செ செக்ஷன் என்ன போச்சு, ஒன்பதாம் தேதி, அவ்வளோதான், அஞ்சு நாள் தான் காட்டும். வந்து அது நம்ம இதுக்கு வர்றதாக காட்டுது. ரைட்டு, ரெண்டு விஷயம் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து என்ன கன்க்ளூஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, பதினாலாம் தேதிக்கு வந்து நிச்சயமாக டெல்டா கரையோரங்களில் கடுமையான மழை இருக்குது. அது பதிமூணாம் தேதியே பன்னெண்டு பதிமூணுலேயே தொடங்கிடும். இன்றைக்கி தேதி ஒம்பது, இன்னும் பத்து பதினொன்றில் வந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்படியே பார்ப்போம். பத்தாம் தேதியெல்லாம் மழை இருக்குது, நம்ம இடிமின்னல் மேப்பு இதுலேயே. பதினொன்றாம் தேதி மழை இருக்குது. எல்லாம் சாயங்காலம் மழை, அது அதாவது இப்போ மழைன்னா ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் ஆறு சென்டிமீட்டர் மழை தான் இதெல்லாம். ஆனால் பதிமூணு பதினாலு பேரில் தொடர் மழை. தொடர் மழைன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, காலைல ஆரம்பித்தா பேஞ்சிக்கிட்டே இருக்கும், கடுமையான மழையாக பெய்யும். ஆரம்பமே அசத்தலுங்கிற மாதிரி அந்த வரப்போகுது. ஜிஎஃப்எஸ் சொல்கிற மாதிரி வந்துச்சுன்னா அது ஒரு புயலாக நம்மளை கிராஸ் பண்ணி போச்சுன்னா இன்னும் மோசம். சரி, இது விட்டு போச்சுன்னு வச்சுங்க, இது இது வந்து ப வடகிழக்கு பருவமழை தொடங்கிடுச்சு. இது வந்து ஒரு நிகழ்வு, ஒரு புயலாக இல்லை, ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே சென்னைக்கும் மரக்காணத்துக்கிடையே கரை கடந்து போகுதுன்னு வச்சிங்களேன். ஒரு காற்று சேதம், லேசான ஒரு காற்று சேதத்தையும் மழை சேதத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தும். எல்லாமே இப்போ தான் விதைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் ரொம்ப சிரமம், ரொம்ப சிரமம். நான் என்ன சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அறுவடையெல்லாம் சான்ஸே இல்லை, ரொம்ப சிரமம், ரொம்ப. அதுக்கப்புறம் வந்து ஒரு நிகழ்வு வருது இருபத்தி ஏழாம் தேதி. அதுவும் அதாவது தொடர் சங்கிலி தொடர்போ நிகழ்வுகள்னு அதுக்கு தான் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து அஞ்சு நாளைக்கு ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் நிச்சயமாக அது டனாங்கிற சிவியர் சைக்ளோனா அது வந்து இதில் கரையேற போகுதுங்க.
இருபத்தி ஒன்றா இருபத்தி ஏழாந்தேதி இருபத்தி ஏழாந்தேதினா இப்போ முப்பத்தி ஒன்றாந்தேதி தீபாவளி. அப்போனா தீபாவளியுடைய விஷயம். ஆனால் ஆனால் அது வந்து வடக்க போயிடுச்சுன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் நமக்கு வந்து மழை இருக்காது. வட மாவட்டங்கள் மட்டும்தான் மழை இருக்கும். கொஞ்சம் தெற்க வந்துச்சுன்னா கஷ்டம். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினை. இதனால் நமக்கு வர்ற கன்க்ளூஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒம்பது, இன்றைக்கி கூட சுமாரான மழை சாயங்காலத்தில் லேசாக வந்துட்டு போகலாம். பத்து பதினொன்று அதுக்கப்புறம் பன்னெண்டு பதிமூணு மழை ஆரம்பிச்சிருங்க. அவுட்டர் பேண்ட்டு தொட்டுடும். இப்போ இதுக்குள்ளே எத்தனை நிகழ்வு பொய்யாகணும்? அரபிக்கடல் நிகழ்வு ஒன்று பொய்யாகணும், மன்னார் வளைகுடா ஒரு நிகழ்வு பொய்யாகணும், அதுக்கப்புறம் தென்சீன அதாவது நம்ம இலங்கைக்கு தென்கிழக்கே ஒரு நிகழ்வு பொய்யாகணும். அதுக்கப்புறம் வரப்போகிற நாலாவது நிகழ்வு தான் வடகிழக்கு பருவமழை. அதாவது பதினஞ்சாம் தேதிக்குள்ளே நாலு நிகழ்வு கடந்தாகணும். இது கடந்து போச்சுன்னா தான் வடகிழக்கு பருவமழை பதினாலே ஆரம்பிக்கிறதுக்கு சான்ஸு நிறையா இருக்குது. இது வந்து ரொம்ப ரேரான விஷயம். பதினஞ்சு அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது பதினாலு பதினஞ்சு பதினாறு ஆரம்பிச்சதாக சொல்லிவிடுவாங்க. ஏன்னா அதற்கான அனைத்து சான்ஸும் இருக்குது. அதனால் வந்து மழை வந்து கடுமையாக இருக்குது. இப்போ விதை விதைக்கிறவங்க எல்லாமே வடிகால் இல்லாமல் இருந்து விதைக்கிறது தான் ரொம்ப யோசனை பண்ணி தான் செய்யணும். இப்போ இனிமேல் வந்து விதைச்சி அது வந்து ஏன்னா அது முளைச்சி அப்புறம் அது தண்ணியில் வீணாக போயிடுச்சுன்னு வச்சிங்களேன், அது அதுக்கப்புறம் வேஸ்ட்டு அது. ஏன்னா ஒரு மாதம் கழித்து கூட கொஞ்சம் பின்னாடி கூட பார்க்கலாம். இப்போ மழை கார்த்திகை மாதத்துக்கு மேலே தான், மார்கழிக்கு மேலே தான் பார்க்கலாம். அது வந்து இதெல்லாம் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா விதைச்சிட்டு அதுக்கப்புறம் ஏன்னா விதைச்சி பயிராக இருக்கிறவங்க கூட பரவாயில்ல, நடவு நட்டுறவங்க கூட இப்போ இப்போ விதைக்கிறவங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன் விதைக்கிறவங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன் ரொம்ப யோசனை பண்ணி செய்யுங்க அதை. ஏன்னா வந்து நான் கெடுத்ததாகவும் இருக்க வேண்டாம். அதாவது வந்து நீங்களும் பல விஷயங்கள் பரவ யோசனை போய் கேட்பீங்க. ஆனால் கடுமையான மழை இருக்குது நமக்கு டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும். தென் மாவட்டங்களில் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் அங்கேயும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வடகடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை எல்லாம் மழை இருக்குது. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.